அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் துவா கேட்டு கேட்டு சோர்ந்து போனவங்களுக்கும் அல்லாஹ் தாலா பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அதி பயங்கர சக்தி கொண்ட ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருமே நிறைய அமல்கள் செஞ்சு சோர்ந்து போய் உட்காந்துடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த அமலுமே நான் செய்ய மாட்டேன், நான் நிறைய செஞ்சாச்சு, ஆனால் எனக்கு எந்த விதமான பலனுமே கிடைக்கல அப்படின்னு ஒரு விரக்தியில் அமலையே விட்டுட்டு போய் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் இதனால் அவங்களுடைய காரியங்கள் அவங்களுக்கு நடக்குதா அப்படின்னா இல்லை, அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு தீருதா அப்படின்னா இல்லை, எல்லாமே அப்படித்தான் இருக்கும். ஆனால் நம்முடைய விதியை மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான், நம்முடைய துவாவுக்கு தான் இருக்குது. நம்ம கேட்டால் தான் அல்லாஹ் தருவான். எனவே நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. கேட்டு கேட்டு எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியில் எந்த விதமான அமல்களையும் செய்யாமல் விடாதீங்க. ஒரு சின்ன அமல் உங்களுடைய தலை விதியை கூட மாற்றி அமைக்கும். நீங்கள் அதை எப்படி செய்கிறீங்க, எந்த அளவு ஈமானோட செய்கிறீங்க, இன்னும் எந்த மாதிரியான நேரத்தில் செய்கிறீங்க அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனித்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு நம்ம அல்லாஹ்வை நம்ம நெருங்குறோம், எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம கவனிச்சாலே போதும், நம்முடைய விதியையும் நம்மால் மாற்றி அமைக்க முடியும். அப்படித்தான் உங்களை போல் நானும் ஒரு கட்டத்துக்கு மேலே சோர்ந்து போயிட்டேன். ஒரு பெரிய தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் கேட்டு கேட்டு சோர்ந்து போய் அந்த தேவையை நான் அல்லாஹ்விடத்தில் கேட்குறதே விட்டுட்டேன். அதற்கு பிறகு இந்த ஒரு திக்ரு என்னோட கண்ணில் பட்டுச்சு. அப்போதான் நம்பிக்கையோட நம்ம கேட்டு பார்ப்போம், ஒரு சமயம் இந்த திக்ரினுடைய சிறப்பின் காரணமாக அல்லாஹ் நமக்கு தந்தால் அது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு திக்ரை மனசில் நீயத்தை வச்சுக்கிட்டு இருபத்தி ஒரு நாள் ஓதுறேன் அப்படின்னு நியத்தை வச்சு ஓத தொடங்கி பத்து நாள் கூட இல்லை, ஒன்பதே நாளில் எனக்கு அல்லாஹால அதற்கான பதிலை கொடுத்தான். அது நடக்கவே நடக்காது, இது நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்ச ஒரு தேவை அல்ஹம்துலில்லான்னு அல்லாஹால எனக்கு அதை கபூலாக்கி தந்தான். நீங்களும் நம்பிக்கையோடு ஓதுங்க. இது நம்பிக்கை இழந்தவர்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சின்ன அமல் தான். இதை நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்கார்ந்தீங்க அப்படின்னா போதும். அல்லாஹ்கிட்ட இருந்து உங்களுக்கு தேவையான நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா முகீசு அகிஸ்னி பி ஹக்கி பிஸ்மில்லாஹ் இர் ரஹ்மான் இர் ரஹீம். அவ்வளோதான். இந்த திக்ரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியமாக பார்ப்பீங்க. இந்த திக்ரில் எல்லாமே இருக்குது. அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது, இன்னும் இஸ்மே ஆசம்னு சொல்லக்கூடிய இரண்டு அல்லாஹினுடைய பெயர் இருக்குது. அல்லாஹுவை எப்படி அழைச்சா அவன் பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தை இதில் இருக்குது. இதனுடைய பொருளை கவனிங்க. யா முகீசு உதவி செய்யக்கூடியவனே, அகிஸ்னி எனக்கு உதவி செய், எதை கொண்டு, பி ஹக்கி உண்மையை கொண்டு எனக்கு உதவி செய், நம்ம அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்கணும்? உதவி செய்கிறவன் நீ தான், எனக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம ஒரு மனுஷன்கிட்ட போய் நீங்கள் தான் அதை செய்ய முடியும், எனக்காக இந்த காரியத்தை செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்ம கேட்கும்போது அவங்க மறுப்பு தெரிவிப்பாங்களா? கட்டாயம் தெரிவிக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட என்னால் மட்டும்தான் முடியும்னு இவங்க வந்திருக்காங்க, கண்டிப்பாக நம்ம இவங்களுக்கு உதவி செய்யணும்னு முன் வருவாங்க. அது மாதிரி தான் அல்லாஹும் அல்லாஹத்தாலாவும் புகழ்றத ரொம்ப விரும்புவான். எந்த அளவு புகழ்றோமோ அந்த அளவு அல்லாஹத்தாலா தாராளமாக தர்றேன் அப்படின்னு குரான்லேயே சொல்லிட்டான். அது எந்த மாதிரியான வார்த்தைகளாக வேணும்னாலும் இருக்கலாம். உதவி செய்யக்கூடியவனே நீ தான் எனக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்கிறதும் புகழ்றது தான். அதை சொல்லி நம்ம கேட்குறோம். அதுவும் உண்மையை கொண்டு எனக்கு உதவி செய்யு கேட்குறோம். அதற்கு பின்னாடி மறுக்கவே கூடாது அல்லாஹு தாலா. அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு கேட்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா ரஹ்மான் ரஹீம்ங்கிற பெயர் போதும். கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே. இப்படி சொல்லும்போது அல்லாஹ் நமக்கு உதவி செய்யாமல் விட்டுருவானா? இதுவும் புகழ் சொல் தான். இது அல்லாஹ்வினுடைய பெயரும் கூட, இதுவும் ஒரு மிகச்சிறந்த புகழ்ச்சொல். அதனால தான் இந்த இரண்டு திருநாமம் இஸ்முல் ஆலம், எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் தருவானோ அந்த பெயர் இது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த வார்த்தையை வெறும் மூன்று முறை சொன்னாலே ஒரு வானவரை நியமித்து அல்லாஹ் தாலா நம்முடைய துஆவுக்கு பதில் தர்றான். எப்படிப்பட்ட திக்ரா இருக்கு பாருங்க. இப்போ கருணை காட்டு அப்படின்னு நம்ம ஏதாவது மனுஷங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா நம்ம மேலே கருணை காட்டுவாங்களா? சில நல்ல மனுஷங்க மட்டும்தான் கருணை காட்டுவாங்க. இப்போது இதே வார்த்தையை நம்ம பெத்த தாய்கிட்ட நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க? என்னோட பிள்ளை என்கிட்ட கேட்டுருச்சு, என் மேலே கருணை காட்டுன்னு சொல்லி கேட்டுருச்சு, இதை விட கெஞ்சறதுக்கு ஒரு வார்த்தை வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம எதை கேட்டாலும் அவங்க தருவாங்க. அந்த மாதிரி தான் அல்லாஹ் பல தாய்களுக்கு சமமானவன். எழுபது தாய்களை கொண்ட அன்பு உள்ளம் கொண்டவன் அவன். அப்போது கருணை காட்டு என் மேலே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹால கருணை காட்டாமல் விட்டுருவானா? கட்டாயம் கருணை காட்டுவான். இப்போ இந்த திக்கரில் எப்படி கேட்டால் அல்லாஹ் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தைகள் கொண்ட அம்சம் கொண்ட ஒரு திக்ரா இருக்கு. இதனுடைய பொருளை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உதவி செய்யக்கூடியவனே, கிருபையாளனே, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே, உன்னுடைய பெயரின் சக்தி கொண்டு, உன்னுடைய உண்மை கொண்டு எனக்கு உதவி செய். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த பெயர்களினுடைய சக்தி கொண்டு தான் அல்லாஹ் தாலா நம்ம எல்லோருக்குமே ரிசுக் அளிக்கிறான், அத்தனையுமே நமக்கு கொடுக்குறான். ஒவ்வொரு சில திக்கர்களினுடைய சக்தியை கொண்டு தான் அத்தனை படைப்புகளுக்குமே அல்லாஹ் தாலா உணவளிக்கிறான், எல்லாத்தையுமே கொடுக்குறான். அதுபோல தான் இந்த மகத்தான பெயரை கொண்டு அதனுடைய சக்தியை கொண்டு எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம கேட்குறோம். கட்டாயம் அல்லாஹ் உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் இருபத்தி ஒரு நாள் நியத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஆயிரம் முறை ஓதுங்க. இதை ஓத ஓத உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வரும்.
ஏன்னா நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமோட சேர்த்து எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம கேட்குறோம். பிஸ்மில்லாக்கே ஏராளமான வஜீஃபாக்கள் சொல்லப்படுது. அதை நம்ம நம்முடைய வீடுகளில் ஓதும்போது அங்கு நமக்கு பரக்கத் நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. எனவே இதை ஓதுங்க, உங்களுடைய வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். அங்கே முசீபத்துக்கள் இருக்காது, அங்கே பிரச்சனைகள் இருக்காது, ஷைத்தானுடைய தீங்கு எதுவுமே இருக்காது, எந்த நெகட்டிவ் தாட்ஸும் உங்களுக்கு வராது. நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். இன்னும் அமல்களையும் நீங்கள் அதிகப்படுத்துவீங்க. பாருங்கள், இந்த அமலை தொடங்குனீங்க அப்படின்னாலே தொழுகையெல்லாம் விடாமல் நீங்கள் தொழக்கூடியவங்களாக நீங்கள் மாறிடுவீங்க. இன்னும் நிறைய அமல்களை தேடி பிடிச்சி செய்யக்கூடியவங்களாகவும் நீங்கள் மாறிடுவீங்க. ஏன்னா இது ஓதக்கூடிய வீட்டில் அல்லாஹினுடைய ரஹ்மத் நிலவும். அல்லாஹினுடைய அன்பு இருந்தால் மட்டும்தான் அங்கு ரஹ்மத் கொடுக்கப்படும். இந்த திக்ரை ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அல்லாஹினுடைய கருணையும் ரஹ்மத்தும் உங்களுக்கு கிடைச்சிரும். அல்லாஹினுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கும் போது நீங்கள் கேட்கக்கூடிய எதுவுமே உங்களுக்கு மறுக்கப்படாது. ஏன்னா ஒருத்தங்க நம்ம மேலே அன்பாக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க மறுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக தருவாங்க. அது மாதிரி தான் இந்த ஒரு திக்கரை கொண்டு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் உங்கள் மீது உள்ள அன்பின் காரணமாக உங்களுடைய அத்தனை ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தருவான். பெரிய தேவைக்காக நீங்கள் நியத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆயிரம் முறை ஓதி முடிக்கணும். இருபத்தி ஒரு நாள் நியத்து வச்சு பாருங்கள். ரெண்டு மூணு நாள்லேயே எனக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு இது ஒரு சக்தி பெற்ற ஒரு அமலாக இருக்குது. இதை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. சேலஞ்ச் பண்ணி நான் சொல்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. தொழுகை விடாமல் தொழுதுட்டு இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹினுடைய கருணையையும் ரஹ்மத்தையும் உதவியையும் நாம் அதிகமாக அடைந்து கொள்ளக்கூடிய இந்த அற்புதமான திக்கரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய பலனையும் இதனுடைய சிறப்பையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.